ATHIRSTAM CHANNEL மக்களுக்கு வணக்கம். இப்ப வரைக்கும் நம்ம சேனலுக்கு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருக்கீங்க. கமெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களோட செய்திகள் எல்லாம் உடனுக்குடன் வருது அப்படின்னு ஊக்கப்படுத்துறீங்க. பட் இருந்தாலும் பல பேர் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளோட சேனலை பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.
நீங்கள் அதிக இடங்கள்ல இருந்தால் கூட என்ன முதல்வராக வைங்கன்னு உத்தவ் தாக்கரே சொல்கிறார். அஜித் பவார் கூட்டணியில் இருக்கிறது வந்து பாஜகவுக்கு பிடிக்கவே இல்லை. அதுவும் குறிப்பாக ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கு அஜித் பவார் இடத்த காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பாஜக கவர்மெண்ட்டு ஊழல் மிகுந்த கவர்மெண்ட்டு, இவங்க வந்து இவங்க ஆட்சியில் வந்து யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, இவங்க வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க வாங்கின பணத்துக்கும் செஞ்ச கணக்கு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது, அதில் ஏதோ ஊழல் நடந்திருக்குன்ற ஒரு விஷயம் பரவாயில்ல மகாராஷ்டிரா முழுக்க பேசப்படுற ஒரு விஷயமா இருக்குது.
இந்த மூன்று மாநில தேர்தல் அப்படிங்கிறது வந்து பிஜேபி வந்து தோற்றால் பெரிய விளைவுகள் ஏற்படும்னு சோனியா காந்தி சொல்றாங்க. மகாராஷ்டிராவில் இன்னைக்கு கள நிலவரம் என்ன? ஏன் வந்து பிஜேபி தேர்தலை தள்ளி போடுறாங்க? அங்கே நிலவரம் என்ன சார்?
இல்லை, ஹரியானாலேயே அவங்க தேர்தலை ஒன்றாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதி தள்ளி போட்டாங்களே, அக்டோபர் ஒன்றுலேருந்து அக்டோபர் அஞ்சு வரையும். அது கேட்டால் அது தொடர்ந்து லீவ் வருது, அது இதுன்னு ஏதோ சொல்கிறாங்க. ஸோ பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாஜகவுக்கு வந்து மகாராஷ்டிராவில் ஒரு பயம் வந்துருச்சு. ஆக்சுவலாக அவங்க கூட்டணியிலேயே ஒரு குழப்பம் இருக்குது. அதாவது அவங்க கூட்டணியிலேயே அஜித் பவார் வந்து ஒரு தனி லைன் எடுத்துகிட்டு இருக்காரு. அவர் பாட்டுக்கு சுற்றுப்பயணம் போகிறாரு, அது பண்ணது சரியில்லை, இது பண்ணது சரியில்லை, என் என் ஒய்ஃபை நிற்க வச்சு இது சரியில்லை போன்ற விஷயங்கள்லாம் அவர் சொல்லிட்டு ஒரு தனி லைன் எடுக்கிறார். அஜித் பவார் கூட்டணியில் இருக்கிறது வந்து பாஜகவுக்கு பிடிக்கவே இல்லை. அதுவும் குறிப்பாக ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கு அஜித் பவார் இடத்த காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அஜித் பவார் வந்து அதிகமான சீட்டும் கேட்குறாரு, நாற்பது சீட்டுக்கு மேலே அவர் கேட்குறாரு. ஆக்சுவலாக பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இந்த காங்கிரஸ் கூட்டணி முப்பத்தோரு இடங்கள் பிடிச்சிருக்கு ஆக்சுவலாக. ஸோ முப்பத்தோரு இடங்கள்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. நாற்பத்தெட்டு இடங்களில் பதினேழு இடங்கள் தான் பாஜக கூட்டணி பிடிச்சிருக்கு. ஸோ பாஜக கூட்டணியில் இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, யார் முதல்வர்? ஷிண்டே சொல்கிறாரு நான் பதவியில் இருக்கேன், நான் தான் முதல்வர் அப்படின்றாரு. இல்லை பாஜக சொல்கிறது நாங்கள் தாங்க பெரிய கட்சி, நாங்கள் தாங்க அதிக இடங்களில் போட்டி போடுவோம், அதனால் நாங்கள் தாங்க முதல்வர் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இது அஜித் பவார் ஒரு பக்கம் வந்து நான் ஏற்கனவே டெப்டி சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்கேன், எனக்கு சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்கணும்னு அவர் சொல்கிறாரு. அவரை கூட்டணியிலே வைக்க வேண்டாம்ன்றது ஆர்எஸ்எஸ் உடைய பாலிசியாக இருக்குது. இப்போ மகாராஷ்டிரா எலெக்ஷனை வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே வந்து அவங்களுக்கு தோல்வி உறுதியாயிடுமோன்னு ஒரு பயம் வந்துருது அவங்களுக்கு ஆக்சுவலாக. அதுக்கு இதெல்லாம் போராத ஒரு கதை. இது இதெல்லாம் இதெல்லாம் இது எல்லாத்துக்கும் மேலே சிவாஜியோட சிலை வந்து அங்கே விழுந்து போச்சு. ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டர் திறந்த ஒரு சிலை வந்து விழுந்து போச்சு. அது ரொம்ப அபசகுனமாக இவங்க நினைக்கிறாங்க பாஜகவில். ஸோ இந்த சிவாஜி சிலை விழுந்தது வந்து நமக்கு ஒரு போராத காலம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமரே மன்னிப்பு கேட்கக்கூடிய லெவலில் போயிட்டாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா சிவாஜின்றது வந்து மகா மராட்டியர்களுடைய அந்த உணர்வு பூர்வமான ஒரு விஷயம். ஸோ சிவாஜி அங்கே ஒவ்வொருத்தர் வீட்லேயே வந்து சிவாஜி படத்தை வந்து கடவுள் மாதிரி வணங்குற ஒரு இடம் இது ஆக்சுவலாக. அந்த ஊரில் வந்து சிவாஜி வச்ச சிவாஜி சிலை இந்த ஊழலில் வந்து செஞ்ச சிலை, அது ஊழல் பணத்தில் செஞ்ச சிலை, அது வந்து ச செஞ்ச அவங்க வாங்கின பணத்துக்கும் செஞ்ச கணக்கு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது, அதில் ஏதோ ஊழல் நடந்திருக்குன்ற ஒரு விஷயம் பரவாயில்ல மகாராஷ்டிரா முழுக்க பேசப்படுற ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து Uddhav Thackeray and Congress and சரத்பவார், உத்தவ் காங்கிரஸ் தரப்பில் வந்து ஒரு பவர்ஃபுல் லீடர் அங்கே யாரும் கிடையாது. ஆனால் காங்கிரஸ் தான் பெரிய பார்ட்டி. அதே சமயம் உத்தவ் தாக்கரே வந்து அவர் வந்து ஏற்கனவே சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்கார். அவர் தன்னை வந்து சீஃப் மினிஸ்டராக கேண்டிடேட்டாக போடணும்னு அவர் சொல்கிறார். காங்கிரஸ் தரப்பில் யாரையும் போட வேண்டாம், வின் பண்ண பிறகு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்னு ஒரு விஷயத்தை முன்னாடி வைக்கிறாங்க. இருந்தாலுமே சரத்பவார் சைட்லேயும் யாரும் பெரிய ஆட்கள் கிடையாது. உத்தவ் தாக்கரே தான் மகாராஷ்டிரா முழுக்க தெரிஞ்ச ஒரு முகமாக இருக்கார். ஆக்சுவலாக காங்கிரஸ் அதிக இடங்களில் போட்டி போட்டால் கூட, எப்படி பாஜக அதிக இடங்களில் இருந்தால் கூட ஷிண்டே எங்கள் முதல்வராக இருக்கிற மாதிரி நீங்கள் அதிக இடங்களில் இருந்தால் கூட என்ன முதல்வராக வைங்கன்னு உத்தவ் தாக்கரே சொல்கிறார். இது நான் நான் தான் ஒரிஜினல் சிவசேனா, எனக்கு அந்த வாய்ப்பை கொடுங்கன்னு அவர் கேட்குறார். ஸோ இதை பற்றி தீவிரமாக வந்து காங்கிரஸ் ஹைகமாண்ட் ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. உத்தவ் தாக்கரேவை வந்து சீஃப் மினிஸ்டராக ப்ரொஜெக்ட் பண்ணுற ப்ரொஜெக்ட் பண்ணினா கண்டிப்பாக வந்து மகாராஷ்டிராவில் வந்து அங்கேயும் காங்கிரஸ் வந்து வெற்றி பெறுவதற்கான முழு வாய்ப்பு இருக்கிறது நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் அங்கே அங்கே பொறுத்த மட்டும் வந்து பலவிதமான கன்செஷன்ஸ் கொடுக்கறதுக்கு அவங்க ரெடி ஆகிட்டாங்க. இதில் பாஜக அணியில் ரெடி ஆகிட்டாங்க. ஆனால் என்ன கன்செஷன் எப்படி கொடுத்தாலுமே அந்த கவர்மெண்ட்டுக்கு எதிரான ஒரு அதிருப்தியான போக்கு அங்கேயும் இந்த டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்டுன்னு சொல்கிற விஷயங்கள் அங்கேயும் ஒரு ஆன்டி இன்குமன்சியை கடுமையாக உருவாக்கியிருக்கு. அதனால் வந்து அந்த பாராளுமன்ற தேர்தலில் பெற்ற வெற்றி வந்து இந்த காங்கிரஸ் அணிக்கு வந்து ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கிறதுனால அங்கேயும் வந்து கிட்டத்தட்ட வந்து வாய்ப்புகள் வந்து காங்கிரஸ் அணிக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தான் பொதுவாக இன்றைக்கி இருக்கிற லெவலில் சுச்சுவேஷன் கிரவுண்ட் லெவலில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம இந்த கவர்மெண்ட் வந்து ஊழல் மிகுந்த கவர்மெண்ட்டு, பாஜக கவர்மெண்ட்டு ஊழல் மிகுந்த கவர்மெண்ட்டு. இவங்க வந்து இவங்க ஆட்சியில் வந்து யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. இவங்க வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. மகாராஷ்டிராவில் அந்த பிற்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த கணக்கெடுப்பு நடத்தி பிற்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறது முக்கியமான விஷயம். ஸோ பாஜக வந்து இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாக இல்லை போன்ற விஷயங்கள் வந்து அங்கே முக்கியமாக பேசப்படுற ஒரு விஷயமா இருக்குது. அப்புறம் வந்து ஏற்கனவே வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி போன்ற விஷயங்கள்லாம் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எப்படி பேசினாங்களோ அதே மாதிரியான விஷயங்கள் இப்பவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறப்போ பல கன்செஷன்ஸ் இவங்க எப்படி மற்ற ஸ்டேட்ஸில் வந்து பெண்களுக்கு இளைஞர்களுக்கெல்லாம் பல கன்செஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி கன்செஷன்ஸ் அவங்களும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பெரிய அளவில் மக்கள் மத்தியில் எடுபடலை. மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் என்ன தோன்றிருக்குன்னா, இந்த கவர்மெண்ட் போகணும், இந்த கவர்மெண்ட் ஏன்னா இந்த கவர்மெண்ட் எப்படி வந்தது, ஆக்சுவலாக சிவசேனாவை பிளந்து தான் இந்த கவர்மெண்ட் வந்தது, அஜித் பவாரை பிளந்து தான் இந்த கவர்மெண்ட் வந்தது. அந்த மக்கள் மனசில் என்னென்னா சரத் பவார்ட்டேருந்து இவர் பிரிஞ்சு வந்து ஒரு துரோகத்தனமாக வந்துட்டார் அஜித் பவார். அதே மாதிரி உத்தவ் தாக்கரேக்கு பால் தாக்கரேக்கு துரோகம் பண்ணிட்டாரு ஷிண்டே. ஸோ இந்த விஷயங்கள் ரெண்டு துரோகிகள் சேர்ந்து ஒரு கவர்மெண்ட்டை வந்து பிஜேபியோடு சேர்ந்து அமைச்சிருக்காங்க. இந்த துரோகிகளை ஒழிக்கிறதா நம்மளுடைய வேலையாக இருக்கணும்னு மராட்டி சென்டிமெண்ட் வந்து இந்த துரோகிகளுக்கு எதிராக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அதுதான் வந்து இந்த கூட் காங்கிரஸ் கூட்டணிக்கு அட்வான்டேஜாக இருக்குது. இந்த துரோகத்தின் வடிவமாக இருக்காங்க யார், ஷிண்டேவும் அஜித் பவாரும். இவங்க ரெண்டு பேரையும் இந்த எலெக்ஷனில் தோக்கடிக்கணும், பாஜகவை தோக்கடிக்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட இவங்க ரெண்டு பேரையும் தோக்கடிக்கணுன்றதான் அந்த சிவசேனாவுடைய மெம்பர்ஸுக்கும் தொண்டர்களுக்கும் அதே மாதிரி சரத்பவாருடைய தொண்டர்களுக்கும் அதுதான் வந்து ஒரு உத்வேகமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இருக்கிற இந்த பிரச்சனைகள், வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, இந்த சிவாஜி சிலை விழுந்ததெல்லாம் பெரிய இம்பேக்டை உண்டு பண்ணியிருக்கு பாஜகவுக்கு எதிராக. இதெல்லாம் போக துரோகிகள் சே சேர்ந்து ஒன்று கூடி அமைத்திருக்கிற இந்த அரசை வீழ்த்தணுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் ஒரு முக்கியமான விஷயமா அங்கே பேசப்படுது ஆக்சுவலாக.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.